கனிம அகழ்வு திட்டங்களுக்கு கருத்து கேட்பிலிருந்து விலக்களிக்கும் குறிப்பாணையை திரும்பப் பெற வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். சீமான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்திருப்பதாவது: அணு தொடர்பான கனிமங்களான அரிய மண் தனிமங்கள், யுரேனியம் மற்றும் தோரியம் போன்றவற்றின் அகழ்வு திட்டங்களுக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை 2006 கீழ் உள்ள பொதுமக்கள் கருத்து கேட்பு தேவையிலிருந்து விலக்களிக்கும் வகையிலான ஆணையை ஒன்றிய அமைச்சகம் கடந்த 8/9/2025 அன்று வெளியிட்டுள்ளது. சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கை 2006 பாதிக்கப்படும் மக்களின் கருத்துக்களை உள்வாங்குவதற்கு கருத்து கேட்பினை கட்டாயப்படுத்துகிறது. இது திட்ட ஒப்புதல்களின் வெளிப்படைத்தன்மை மற்றும் அரசின் பொறுப்புகளை உறுதி செய்கிறது. இது பெரும்பாலும் சுற்றுச்சூழல் அபாயகரமான திட்டங்களில் மாற்றங்களை செய்ய அல்லது நிராகரிக்க வழிவகுக்கிறது. இந்த அகழ்வு திட்டங்களுக்கு விலக்கு அளிப்பதன் மூலம் தற்போது வெளியிடப்பட்டுள்ள ஆணை சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை செயலற்றதாக்குகிறது. 2020ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையில் சட்ட திருத்தம் முன்மொழியப்பட்ட போது நாடு தழுவிய எதிர்ப்பு குரல்கள் வந்தது. நாம் தமிழர் கட்சியும் அந்த வரைவுக்கு எதிரான மாநிலம் முழுமைக்குமான போராட்டங்களை முன்னெடுத்ததோடு மத்திய அமைச்சகத்திடம் ஆயிரக்கணக்கான மின்னஞ்சல் கருத்து பதிவுகளை செய்தது. அந்த சட்ட திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படாத நிலையில் தற்போது வெளியிடப்பட்டுள்ள ஆணைகளின் வழியே மறைமுகமாக மீண்டும் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையை மத்திய பாஜக அரசு பலவீனப்படுத்துகிறது. இந்த ஆணை திட்டங்களுக்கான வன அனுமதிகளை எளிதாக்குகிறது. மேலும் காடழிப்பு மற்றும் வாழ்விட இழப்புக்கு எதிரான பாதுகாப்புகளை பலவீனப்படுத்துகிறது. இதுபோன்ற படிப்படியான நீர்த்து போகச் செய்யும் நடவடிக்கைகள் பெரும்பாலும் மக்களின் ஆலோசனையின்றி நேரடி ஆணையாக வெளியிடப்படுகின்றன. அரிய மண் தனிமங்களை பிரித்தெடுக்கும் செயல்முறைகள் அதிக அளவில் நச்சுக் கழிவுகளை உருவாக்குகின்றன. இந்தியாவில் ஏற்கனவே இருக்கும் யுரேனியம் சுரங்கங்களில் ஜாடுகுடா போன்ற இடங்களில் கட்டுப்படுத்தப்படாத வெளிப்பாட்டின் காரணமாக பொதுமக்களிடையே அதிகரித்த புற்றுநோய் விகிதங்கள், பிறப்பு குறைபாடுகள் மற்றும் தோல் நோய்கள் போன்ற பாதிப்புகள் ஏற்படுகின்றது. இவற்றால் பாதிக்கப்படுபவர்கள் பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் பழங்குடி சமூகங்களை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். அவர்களின் குரல்களையும் நசுக்குகின்ற வேலையை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளது. இது சார்தாம் நெடுஞ்சாலைகள் மற்றும் கிரேட் நிக்கோபார் போன்ற திட்டங்களுக்கான விதி விலக்குகளை போன்றது. அங்கு தேசிய பாதுகாப்பு என்பது சூழியல் பாதுகாப்புகளை தவிர்ப்பதற்கு நியாயப்படுத்தப்பட்டது. இது நிலச்சரிவுகள், காடழிப்பு மற்றும் அழிந்து வரும் இனங்களுக்கு அச்சுறுத்தல்களுக்கு வழிவகுத்தது. மக்கள் எதிர்ப்பை அமைதிப்படுத்துவதன் மூலமும் தொழில்துறை நிறுவனங்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் அவர்களின் தனிநபர் நலனுக்குமான வகையில் மத்திய பாஜக அரசு இவ்வழிவகை செய்திருப்பது மக்களாட்சி மாண்பை காலில் போட்டு மிதிக்கும் கொடுங்கோன்மையாகும். தொடர்ச்சியாக சூழியல் விதிகளை சீரழித்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு திட்ட அனுமதிகளை வழங்கி இயற்கை வளங்களை அழித்தொழிக்கும் போக்கினை மத்திய பாஜக அரசு உடனடியாக கைவிட வேண்டும் என்றும் தற்போது வெளியிட்டுள்ள அலுவலக குறிப்பாணையினை திரும்பப் பெற வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்திகளுக்கு எங்கள் பிஹைண்ட் மீ நியூஸ் சேனலோடு இணைந்திருங்கள்.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.